வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. டெல்லி முதல்வர் kejriwal வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து ரெண்டு நாளில் பதவியை விட்டு விலகிறேன்னு அறிவிக்கிறார். ஆம் ஆத்மி நவம்பர் மாதம் எலெக்ஷன் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே உங்களுக்கு சிரிப்பு வரும். நவம்பர் வைக்க சொன்னால் வச்சுருவாரா modi? modi நினச்சா தான் வச்சிருப்பா வைப்பார். சரி, அது ஒன்று. இன்னொன்று வந்து தன்னுடைய எல்லா ரகசியங்களையும் வெளியில் சொல்கிறது kejriwal கட்சிக்கு அழகாக நமக்கு புரியல. ஏன் இவங்க பாட்டுக்கு நவம்பர் எலெக்ஷன் வைங்க இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்க? இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ரிசைன் பண்ணுறார், அவ்வளோதான். அமைச்சரவை ரிசைன். இவர் சொன்னாலும் சொல்லேனாலும் எலெக்ஷன் கமிஷன் எப்போ நினைக்குமோ அப்போ தான் வைக்கும். modi சொன்னால் தான் வைக்கும். தேவையில்லாமல் ஏன் இவர் ஏன் அவ்வளோ அவசரப்படுறாரு? அப்போ இந்த அனுதாபத்தை வச்சு ஜெயிக்கணுங்கிற மோட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், முதல்ல அவர் வந்து டெல்லியில் வந்து அவருக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுக்கும்போது நம்ம பதிவில் சொல்லியிருந்தோம் பாருங்கள், கண்டிப்பாக இவர் முதலமைச்சராக தொடர்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா கோப்புகளில் கையெழுத்து போட முடியாது, முதல்வர் ஆஃபீஸ்க்கு போக முடியாது, அப்புறம் பொம்மை முதல்வராக எவ்வளோ நாள் இருப்பார்? கவர்னரை கேட்டு கேட்டு போகணும். அப்படி தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ அது ரைட்டு. அப்போ என்ன பண்ணணும், வெளியில் வந்த உடனே பாருங்கள் உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுங்க நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் யோசனை பண்ணி இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு நாள் டைம் கேட்குறாரு. எதுக்கு ரெண்டு நாள் டைம்? இன்றைக்கே ரிசைன் பண்ணுறேன்னு சொல்ல வேண்டியதானே. ஒரு முடிவு எடுத்துகிட்டு டக்குன்னு அறிவிச்சுட்டு போயிடணுங்க. இப்போ ஒரு முடிவு அறிவிக்க சொல்லிட்டணும், சொன்னோன்னே வேற ஒரு ஆளை உடனே தேர்ந்தெடுங்க இன்றைக்கேன்னு சொல்லி ஏற்கனவே செட் பண்ணி வைக்கணும். அவங்க மனைவியோ ஆதிஷியோ யாரோ ஒருத்தரை. ஏற்கனவே எம்எல்ஏக்களெல்லாம் ஃபோன் பண்ணி இன்றைக்கெல்லாம் எவ்வளோ வந்துருச்சுங்க, ஸ்கைப்பு வாட்ஸ்அப்பு எவ்வளோ வந்திருக்கு. எப்போ இந்த மாதிரி நான் ரிசைன் பண்ண போகிறேன், எல்லாம் வாங்க இதான் சொல்ல போகிறேன். சொன்ன உடனே உங்கள் அங்கேயே அமைச்சரவை கூட்டம், வேறு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறோமா இல்லை நம்ம டிசால்வ் பண்ணுறோமா அப்படின்னு முடிவை எடுத்துகிட்டு தான் சொல்லணும். அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு kejriwal சொன்னது சரியான நமக்கு படலை. இன்னொன்று, டைம் கேட்டதே தப்பு. இப்போ congress என்ன சொல்லுது, bjp என்ன சொல்லுது? ரைட்டுப்பா நீ விலகுறன்ட்டு, அது என்னப்பா ரெண்டு நாள் டைமு, இன்றைக்கே விலக வேண்டியதானே. அதையும் தாண்டி முதல்ல உங்களை அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அப்போவே விலக வேண்டியதானே. அப்போ நிர்வாகம் ஸ்தம்பிக்கவில்லையா? இப்போ என்ன திடீர்னு விலகுறீங்க? இப்போ என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதெல்லாம் இவர் ஜெயித்த போது எப்படி ஜெயிச்சார்? முதல் தடவை இவர் bjp congress மூணு பேர் நின்னாங்க, யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல. congress ஆதரவோடு kejriwal பதவிக்கு வந்தார். எண்ணி நாற்பத்தொம்போதே நாளில் காங்கிரஸோட எனக்கு சண்டை, நான் ஆட்சியை கலைக்கிறேன் அப்படின்ட்டு மறுபடியும் எலெக்ஷன் வச்சார். அப்போ எல்லாரும் நிறைய பேர் என்னங்க kejriwal இப்படி ஏமாறுறீங்களே, மறுபடியும் ரீ எலெக்ஷன் ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. ஆனால் பெரிய பெரும்பான்மையோடு ஜெயிச்சார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்த தேர்தல், போன தேர்தலையும் பெரிய இடத்துல ஜெயிச்சார். ஆனால் இன்னைக்கு kejriwalுடைய நிலைமை என்ன, ஒரு கட்சியோட நிலைமை என்ன? ஒரு அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார், ஒரு எம்எல்ஏ விலகிட்டார், அமானுல்லா கான் ஒரு எம்எல்ஏ மேலே இப்போ இடி வழக்கு ஓடிட்டு இருக்குது, கட்சி கலகலத்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு kejriwal தவறான ஒரு முடிவெடுக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா எல்லா நேரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது.
அவசரம் இருக்கலாங்க, அசட்டு புத்தி இருக்கக்கூடாது. இப்போ என்ன நீங்கள் பண்ணியிருக்கணும்? உங்களுக்கு நல்லாவே தெரியுது ஒரு பிரச்சனை நடந்து போச்சு அப்படின்னு தெரியுது. நீங்கள் முதல்லயே பண்ணியிருந்தீங்களா அவ்வளோ அனுதாபம் வந்திருக்கும். பாருங்க, செக்கெடுத்த சிம்ம செம்மல் அந்த மாதிரி பாருங்க, சிறைக்கு போனாருங்க, நான் வெளியில் வரைக்கும் நான் நிரபராதிங்கிற வரைக்கும் முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு அப்பயே சொல்லியிருக்கணும். உங்களுக்கு தெரியாதா இடி கேஸ் இவ்வளோ நாள் ஆகும்னு? அப்போ சொல்லாமல் உங்களுக்கு என்னென்னா எப்படி அப்படி வெளியில் வந்துடலாம், ஜாமீனில் முதலமைச்சராக இருக்கலாம்னு நினச்சிங்க. அது நடக்கலை. இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு நாடாளுமன்றத்தில் கிடைக்கல. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உச்சநீதிமன்றம் உங்களை ஆஃபீஸில் போகக்கூடாதுன்றுச்சு. எல்லா விதமான கடைகளும் க கதவுகளும் அடைப்பட்ட பிறகு இல்லை இல்லை நான் வந்து ரோசக்காரன், நான் வந்து இதில் நிற்கலை, முதலமைச்சர் ஆகலைங்கிறது என்ன சரியான என்ன அணுகுமுறை? இன்னொன்று உங்களுக்கு இன்னொரு பயம் வந்துருச்சு. என்ன பயம்? ஏற்கனவே இதே மாதிரி ஹேமந்த் சோரன் போகும்போது சாம்பை சோரனை முதலமைச்சர் ஆக்கிட்டு போனார். போனாரா? அதுக்கப்புறம் சாம்பை சோரன் என்ன ஆச்சு? இப்போ அதிகாரம் மிக வலிமையானதுங்க, மனசு கொடுக்க மாட்டாங்க திருப்பி. எவ்வளவோ வரலாறுகள் உண்டு. அதிகாரத்துக்கு தான் சண்டை கொலைலாம் நடக்கும். இப்போ சாம்பை சோரன் bjp போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆள் ஆக்க உங்களால் ஏன் முடியல? உங்கள் மேல் நம்பிக்கை இருந்தால் என்ன நீங்கள் வேற ஆள் முதலமைச்சர் ஆக்கியிருக்கணும்ல, ஏன் ஆக்க மறுக்கிறீங்க? நீங்கள் தான் சொல்கிறீங்க ஆதிசிங்கிறீங்க, அவங்கள ஆக்கியிருக்கலாமே, பிரச்சனையே இருக்காத, நான் சிறைக்கு போகிறேங்க அவங்கள ஆக்கிருங்க, நாங்கள் ஜனநாயக கட்சின்னு சொல்லியிருந்தீங்கன்னா மதிப்பு இன்னும் கூடியிருக்கும்ல. அதை விட்டுட்டு இப்போ என்ன தகவல் வருது தெரியுமா வெளியில்? மனைவியை அவர் வந்து முதலமைச்சராக்க ட்ரை பண்ணுறாரு, நீங்கள் இல்லைன்னு சொல்லி மறுங்க. எதுனாலும் இப்போ அப்படி தாங்க செய்தி வருது. பெரும்பான்மையான மக்கள்கிட்ட அவங்க மனைவியை முதல்வராக்க முயற்சிக்கிறார். இப்போ லாலு பிரசாத் யாதவ் ராப்ரி தேவி ஆக்கும் போது மட்டும் வாரிசு அரசியல்னு சொன்னீங்களே, இப்போ என்ன கேட்பாங்களா இல்லையா மக்கள்? kejriwal வந்து தடம், அதாவது அவர் பண்ணுறது சரியில்லை. ஹரியானாவில் congress ஓட கூட்டணி வைக்காது முதல் தவறு. இப்போவும் congress எதுக்க ஆரம்பிச்சிச்சு, வேற என்ன பண்ணும் congress? அது என்னங்க டைம் ரெண்டு நாள் என்ன யோ தூங்கிட்டு யோசிக்கிறீங்களா? கேட்டால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை, அப்புறம் மிலாது நபி, நாளைக்கே பண்ணிட வேண்டியதானே. அதையும் தாண்டி இப்போ இன்னொரு கோரிக்கை, அதாவது வந்து நவம்பர் மாதம் எலெக்ஷன் வைக்கணும். ஏங்க நீங்கள் சொல்கிறதுக்கு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம், modi சொல்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையான அமைப்புங்க. அது இப்போ தேர்தல் வைக்குமா? நீங்கள் சொல்லுங்கள், தேர்தல் வச்சுருவாங்க. அவ அண்ணன் எப்போ காலியாவான், தின்ன எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ போவான், தின்ன எப்போ காலியாகுங்கிற மாதிரி bjp நினச்சிட்டு இருக்குது. சொல்லிட்டீங்கல்ல இப்போ, சரிப்பா கலப்பா அப்படின்ட்டு கலைச்சி விட்டு ஒரு வருஷம் கவர்னர் ஆட்சி போட்டால் என்ன பண்ணுவீங்க? ஒரு வருஷம் கவர்னர் ஆட்சி ஆம் ஆத்மியை செதற விட்டுருவார் modi இன்னைக்கு இருக்கிற நிலமையில. அதாவது தப்பு தப்பான முடிவு எடுக்கிறாரு kejriwal. அவர் நினச்சிட்டு இருக்காரு எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறார். நம்ம என்ன கேட்குறோம், சர்ச்சைகள் நிறைய உங்களை பற்றி. நீங்கள் உங்களை ஒரு ஆட்டோ டிரைவர் அடித்தது, அதுக்கப்புறம் நீங்கள் அவரை போய் வீட்டில் போய் பார்த்தது, அப்புறம் நீங்கள் போகும்போது முட்டை வீசினது, இப்படி பல சர்ச்சைகளோடு இன்றைக்கி ஒரு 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 சின்ன கட்சி ஆரம்பித்து நீங்கள் பெரிய அளவில் வந்து உட்காந்துட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் சாதுரியமாக இருக்கிறத விட்டுட்டு தேவையில்லாமல் சர்ச்சைகளை சிக்கிறதே வேலையாக போச்சு. மறுபடியும் ஒரு தேர்தல் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே டெல்லிக்கு, அது எப்போ bjpக்கும்? அவ்வளோ நாள் உங்களால் தாக்கு பிடிக்க முடியுமா? இப்போ நீங்கள் ரிசைன் பண்ணிட்டீங்க, இப்போ அடுத்த ஆள் யாரை கொண்டு வருவீங்க? உங்கள் மனைவியை கொண்டு வந்தால் வாரிசும்பாங்க. சரி, ஆதிஷியை கொண்டு வரீங்க, ரைட். ஆதிஷி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆதிஷி உங்களை கேட்டு பண்ணால் ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி விட்டுருங்க, மற்றவங்களாம் வெளியில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? மற்ற கட்சிக்கும் ஆம் ஆத்மிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இங்கே ஸ்டாலின் செய்கிறத சரின்னு நம்புறதுக்கு நிறையா ஒரு பெரிய ஆட்களே இருக்காங்க. இங்கே ஜெயலலிதாமா இருக்க வரைக்கும் ஜெயலலிதாமா இது சரின்னு சொன்னாலும் தனி மனிதருக்கான ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலும். ஆனால் ஆம் ஆத்மி அப்படி இல்லை. இந்த படித்தவங்க கட்சிம்பாங்கல்ல, அது இந்த படித்தவங்க கட்சினா பிரச்சனை. ஏன்னா படித்தவங்கன்னா ஆயிரம் ஐடியா வரும். அது ஆம் ஆத்மி வந்து என்ன இருந்தாலும் kejriwal போனாருங்க, ஆதிசி கூட நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். அப்போ ஆதிசிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். அதிகாரம், அந்த போதை யாரையும் விடா சும்மா விடாதீங்க. நீங்கள் கொள்கைகளுக்கெல்லாம் பேசினாலும் எல்லாம் துட்டு தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில காசு இல்லாமல் இருக்காங்க இவங்கெல்லாம், யாரும் சம்பாதிக்காதுன்னு சொல்ல முடியுமா? ஆம் ஆத்மியில் யாருமே சம்பாதிக்கலப்பா சொல்ல முடியுங்களா? அதெல்லாம் சொல்ல முடியாது. எப்படி முன்ன தேர்தலுக்கு பணம் கிடைச்சது? அதெல்லாம் சொல் மதுபான கொள்கை, மதுபான கொள்கைங்கிறாங்களே, மதுபான கொள்கையில் நீங்கள் ஒன்றுமே பண்ணாமையா modi உள்ளே வைக்கிறார்? ஒன்றுமே பண்ணாமல் யாராவது உள்ளே வைக்க முடியுமாங்க? ஏதோ ஒரு அலிகேஷன்லாம் உள்ளே வைக்க முடியுமா? மக்கள் அப்படி தாங்க நினைப்பாங்க. நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் மக்கள் நினைப்பாங்க ஏதோ. ஏங்க கவிதா மாட்டுது, கவிதா யார்? அவங்களுக்கு மதுபான கொள்கை என்ன சம்மந்தம்? அவங்க ஏன் மாட்டுறாங்க? மணிஷ் சிசோடியா ஏன் மாட்டு வர்றாரு? ஏகப்பட்ட பேர் உள்ள நெட்வொர்க் பெருசாக இருக்கேங்க, அப்போ பெரிய லெவலில் ஏதோ பண்ணியிருக்கீங்க, அப்படி தானே வரும். அப்போ அரவிந்த் kejriwal தொடர்ந்து தவறை பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு நாள் டைம் கேட்டது மிகப்பெரிய தவறு. சரி, ரெண்டு நாளைக்கு அப்புறம் இப்போ bjp சொல்லிடுச்சு, ரெண்டு நாளைக்கு அப்புறம் நான் வந்து விலகிறேன்னு சொல்லுவாராம். அங்கே இருக்க எம்எல்ஏக்கெல்லாம் அழுதுகிட்டு ஐயோ தயவுசெய்து நீங்கள் விலகிறாதீங்க, இந்தியாவை யாருங்க காப்பாற்றுறதுன்னு சொல்லுவாங்க. சரிம்மா இவ்வளோ பேர் அழுகுறீங்க, நான் மறுபடியும் வரேன் அப்படின்னு சொன்னால் இன்னும் அசிங்கமாக போயிடும். விலகினா விலகிடணும். அது இவ்வளோ நாள் டைம் கேட்டதே தப்பு. விலகிட்டு இவர் யாரை வச்சாலும் ஏழ்ரை தான். அவங்க மனைவியை வச்சா வாரிசு அரசியல் அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு பத்து பேரை கிளப்பி விட bjp தயாராவாங்க. எல்லாம் பணம் தான். இனிமேல் நிம்மதி போச்சு உங்களுக்கு. இப்போ நீங்கள் அடுத்து வந்து நவம்பர் மாதம் எலெக்ஷன் அப்படிங்கிறீங்க. நவம்பர் மாதம் எலெக்ஷன் அப்படின்னா தேர்தல் ஆணையம் ஒத்துக்காது. அப்போ விலகுனா இப்போ இனிமேல் தேர்தல் அரசியலை விட்டு, அதுவும் குறிப்பாக அதிகாரத்தை விட்டுட்டு ஒரு எம்எல்ஏவாக kejriwal எவ்வளோ நாள் காலம் தள்ள முடியும்? அவருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும், கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை அங்கே இருக்கக்கூடிய டெல்லி மக்கள்லாம் ஓரளவுக்கு படித்தவங்க. அங்கே நீங்கள் ரொம்ப, ஆனால் படித்தவங்ககிட்ட தான் பெரிய அளவுக்கு வாக்கு வாங்கி இருக்குது விட்ட, அதுதான் பிரச்சனை. இப்போ ஒன்றும் தெரியாதவங்க சாதாரண ஏழை மக்கள்னு வச்சுக்கோங்கன்னா தனி மனிதன் சும்மா டக்குன்னு குத்திட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை kejriwal படித்தவங்க, அவங்க ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. உச்சநீதிமன்றம் சொன்னோன்னே ரிசைன் பண்ணுறீங்க, அப்போ இவ்வளோ நாளாக சொல்லாதனால ரிசைன் பண்ணல, முதல்லயே நீங்கள் ரிசைன் பண்ணியிருந்தால் டெல்லியில் நிறையா பிரச்சனை தீர்ந்துருக்குமேலாம் பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ congress உம் கிளம்பிட்டாங்க. congress உம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் congress ஐ கைவிட்டீங்கன்னா congress உங்களை கைவிட்டுரும். இன்றைக்கி உங்களோட நிலைமை என்ன? மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி ஹரியானா தேர்தலில் இவர் பண்ணுறதெல்லாம் மன்னிக்கவே முடியாது, தனிச்சு நிற்கிறேங்கிறாரு. இப்போ congress உம் தனிச்சு நிற்குவாங்க. அதாவது என்னென்னா congress தனிச்சு நின்று அதோடைய வாக்கு வாட்டு வாக்குகளை வாங்குதா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா kejriwalுக்கு நல்லது தான் congress நிற்கிறது. ஆனால் வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்போது இந்த தடவை kejriwal அவ்வளோ ஈஸியாலும் ஜெயிச்சிட முடியாது. முதல்ல அவர் ஜெயிச்சதுக்கும் ரெண்டாவது ஜெயிச்சதுக்கும் மார்ஜின் கம்மி, இப்போ இன்னும் கம்மியாகும்.
ஏன்னா உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, குற்றச்சாட்டுக்கு அப்புறம் நீங்கள் வெளியில் வந்து ரிசைன் பண்ணுறங்கிறத மக்கள் எத்தனை தடவை யோசிப்பாங்க. தொடர்ந்து எத்தனை தடவை நீங்கள் உங்களை ஏற்கனவே உங்கள் மேலே கேஸ் இருக்குதுங்க, கேஸ் இருந்து மறுபடியும் நீங்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து மறுபடியும் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா மறுபடியும் ஒரு எலெக்ஷன் வைப்பீங்களா? மக்கள் இதுதானே கேட்பாங்க. ஏங்க உங்கள் மேலே கேஸ் நிலுவையில் இருக்குது, ரெண்டு தடவை இதே மாதிரி பண்ணிட்டீங்க, மூணாவது தடவை என்ன பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அதனால் இந்த தடவை வந்து டைட் பண்ணிடும். இவர் வந்து வேற ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுத்தாலும் அது kejriwalுக்கு சிக்கல். ஏன்னா இவர் உடனே அந்த கேஸ் முடியாதுங்க. இன்னொரு அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் அந்த அந்த முதலமைச்சரின் கீழ் தான் ஆட்சி அமைக்கும். அப்போ kejriwalுக்கான முக்கியத்துவம் தேசிய அரசியல் குறையும். முதலமைச்சராக இருந்தால் தாங்க ஒரு ஒரு நாலு இடம் ஃபங்க்ஷன் பண்ணுறாரு, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்க முடியும். மறுபடியும் சொல்கிறோம், தப்பான ஒரு முடிவை எடுத்து விட்டார் kejriwal. உச்சநீதிமன்றம் சொன்ன அன்றைக்கே ரிசைன் பண்ணியிருந்தால் பேராது கிடச்சிருக்கும். இப்போ பேரும் போய் இப்போ துணை ஒரு முதலமைச்சரை தேடி சொந்த கட்சி சொந்த மனைவியாக இருந்தாலும் பிரச்சனை, வேற ஆளை போட்டாலும் பிரச்சனை. ஆம் ஆத்மி வேகமாக வளர்ந்த ஆம் ஆத்மி தவறான பிரச்சனையால் சீக்கிரம் டவுன் ஆக போகுதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே ஆம் ஆத்மி டவுன் ஆகிறது அப்படிங்கிறது congress கூட நல்லது தான். ஏன்னா முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை எல்லா கட்சியும் எதுக்கும் போது ஆதரவு கொடுத்தவர் ஐயா kejriwal. அவர் பாதி சங்கின்னு கூட சொல்கிற அளவுக்குலாம் இன்றைக்கி அவருடைய நடவடிக்கைகள் நிறையா தான் இருக்குது. அவர் பார்த்துட்ருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.